இன்னைக்கும் ஒரு சித்தரை பத்தி, இந்த சித்தர்கிட்ட போய் நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க கர்மா குறையும், நல்லது நடக்கும் அப்படின்னா எந்த சித்தரை சொல்ல போறீங்க மக்களுக்காக?
மனித ரூபத்தில் வாழ்ந்து மனித ரூபத்தில் இருந்து மனித மனிதனாக இருக்கும்போது ஒரு தீ ஒரு சின்ன ஒரு கெடுதல் கூட பண்ணாமல் நல்லதே செஞ்சு நல்லதே நினச்சி நல்லதே விதைச்சி நல்லதே செஞ்சுட்டு கடைசியில் ஜீவசமாதி ஆனவங்களும் இருக்காங்க, பிரிஞ்சு சமாதி ஆனவங்களும் இருக்காங்க.
ம்.
ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கோட தருணமே அதோட ஸ்பெஷலே வேறு. தயவு செஞ்சு நம்பிக்கை இருக்கிறவங்க போய் அதை உணர்ந்து பாருங்கள், அதோட ஸ்பெஷலே வேறு மாதிரி இருக்கும். உங்கள் கூட ஒரு நீங்கள் எல்லாமே கற்றுக்கிட்ட மாதிரி ஒரு ஃபீல் வரும் உங்கள்கிட்ட. நம்மகிட்ட எல்லாமே இருக்குடா, நம்ம யாராலும் அசைக்க முடியாத மாதிரி உங்களுக்குள்ள ஒரு கட்ஸு வந்து அந்த இடத்துக்கு அந்த ஜீவசமாதிக்கு போய் சாட்சகமாக உக்காந்து நீங்கள் அங்கே முக்கியமாக செய்ய வேண்டிய ஒன்று சொல்லிடுறேன். போய் என்ன பண்ணுறீங்கன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை ட்ரிபிள் எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், இன்னைக்கான டாபிக் நிறைய சித்தர்களை பத்தி நம்ம பதிவுகள் போட்டிருக்கோம். நிறைய சித்தர் வழிபாடுகளை பத்தி நீங்க சொல்லியிருக்கீங்க. மலை கோவிலுக்கு போனோம் அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். அந்த வகையில இன்னைக்கும் ஒரு சித்தரை பத்தி, இந்த சித்தர்கிட்ட போய் நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க கர்மா குறையும், நல்லது நடக்கும் அப்படின்னா எந்த சித்தரை சொல்ல போறீங்க மக்களுக்காக?
பா சித்தர்னாலே நம்மளுக்கு பூ பூஸ் பம்ப்ஸ் வந்துடும்.
கூஸ் பம்ப்ஸ் வந்துரும்.
ஆமாம், அது ஒரு ஒரு மிராக்கல் அது. நான் அட் ஓப்பன் சேலஞ்சாக சொல்லுவேன். இப்போ தெய்வ வழிபாடு பண்ணுறவங்களுக்கு ஒரு மிராக்கல் இருக்குன்னா சித்தர் வழிபாடு பண்ணுறவங்களுக்கு மிராக்கல் டபுளாகவே இருக்கும். ஏன்னா தெய்வன்ற விஷயம் கூட பார்த்திங்கன்னா நம்ம உணரக்கூடிய விஷயந்தான், ஆனால் பார்த்தது கிடையாது. ஆமாவா இல்லையா?
ஆமா, உண்மை.
உணர்றாங்க, ஹிஸ்ட்ரி இருக்குது, வரலாறு சொல் சொல்கிறாங்க, உணர்றோம்.
ம்.
ஆனால் சித்தர்கள்ன்றது பார்த்திங்கன்னா மனித ரூபத்தில் வாழ்ந்து மனித ரூபத்தில் இருந்து மனித மனிதனாக இருக்கும்போது ஒரு தீ ஒரு சின்ன ஒரு கெடுதல் கூட பண்ணாமல் நல்லதே செஞ்சு நல்லதே நினச்சி நல்லதே விதைச்சி நல்லதே செஞ்சுட்டு கடைசியில் ஜீவசமாதி ஆனவங்களும் இருக்காங்க, பிரிஞ்சு சமாதி ஆனவங்களும் இருக்காங்க.
ம்.
ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கோட தருணமே அதோட ஸ்பெஷலே வேறமா. நம்மளுக்கு ஒரு குருவாக ஏற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போ பள்ளியில் ஆசிரியரும் ஸ்போர்ட்ஸில் எல்லா என்னென்ன ஆசிரியர் இருக்காங்களோ, எவ்வளோ நம்ம ஆசிரியர் குருக்கள் மார்கள் இருக்காங்களோ அதுக்கெல்லாமோட கிங்கு சித்தர் வழிபாடு பண்ணுறது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ ஒரு கலையை கற்றுக் கொடுக்குறது ஒரு ஒரு மாஸ்டர் இல்லையா?
ம்.
அப்போ வாழ்க்கையை கற்றுக் கொடுக்குறது ஒரு சி ஸோ குரு.
குரு. சித்தரோ குரு.
அதுக்காக தான் சித்தரை நம்ம வழிபாடு பண்ணுறது.
ம்.
இப்போ நம்ம ஸ்போர்ட்ஸு மே மேட்ச்சு எல்லாத்துக்குமே குரு இருப்பாங்க. அவங்க பார்த்திங்கன்னா அந்தந்த இதுக்கு தான் சொல்லி தருவாங்க.
ம்.
ஆனால் சித்தரை நம்ம ஒரு குருவாக எடுத்துக்கிட்டு சித்தர் வழிபாடு நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களை எந்த கொம்புனாலும் அசைக்க முடியும், எந்த மந்திர தந்திரம் கூட பண்ண முடியாது.
ம்.
ஏன்னா அவர் உங்களுக்கு காவலாக அவர் நிற்பார். ஏன்னா அவன் என் புள்ள, என்னை நாடி வரான், என்னை தேடி வரான், மாசமான என்கிட்ட வரான், மா வருஷத்தில் மூணு மாதத்தில் பன்னெண்டு மாதமும் வரான், டைம் கிடைக்கும் போதெல்லாம் வரான், என்னை வழிபாடு பண்ணுறான், என்னை நம்புகிறான், நான் இறைவன்ட்ட கொண்டு போகிறேன், என்னால் முடிஞ்சது நான் செய்கிறேன். ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேஃப்டி கார்டாக இருப்பார். ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைம்மா, மாற்று கருத்தே இல்லை. இது நம்பினவங்க, அது உணர்ந்தவங்க தெரியும், உணராதவங்களுக்கு தெரியாது.
ம்.
ஸோ தயவு செஞ்சு நம்பிக்கை இருக்கிறவங்க போய் அதை உணர்ந்து பாருங்கள். அதோட ஸ்பெஷலே வேறு மாதிரி இருக்கும். உங்கள் கூட ஒரு நீங்கள் எல்லாமே கற்றுக்கிட்ட மாதிரி ஒரு ஃபீல் வரும் உங்கள்கிட்ட. இப்போ நம்மகிட்ட எல்லாமே இருக்குடா, நம்ம யாராலும் அசைக்க முடியாத மாதிரி உங்களுக்குள்ள ஒரு கட்ஸு வந்துடும். நீங்கள் சித்தர் வழிபாடு பண்ணிங்கன்னா தன்னம்பிக்கை ஜாஸ்தி ஆகிடும், ஒரு கௌரவம் ஜாஸ்தி ஆகிடும், ஒரு உயர்வு பகுதியில் ஒரு ஒரு தருணத்தில் வந்துடுவீங்க. சித்தர் வழிபாடு பண்ணுறவங்க எல்லாமே நார்மலாக இருக்கவே மாட்டாங்க. நம்ம தான் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு வந்துடும். ஏன்னா நம்மளுக்குள்ளேயே அந்த ஃபீல் வந்துடும், நம்மளாலே முடியும், நம்மளால செய்யணும். அதே மாதிரி மனசு எப்படி ஆகிடும்னு பார்த்தீங்கன்னா, நாலு பேருக்கு உதவுறது, அன்னதானம் பண்ணுறது, துணி வாங்கி கொடுக்குறது, காசு கொடுக்குறது, கல்யாணம் வந்து கொடுக்குறது, குழந்தை இல்லாதவங்களுக்கு அந்த விஷயம் செலவு பண்ணுறது, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்ல விஷயம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
சித்தர் வழிபாடு பண்ணுறவங்கலாம் பார்த்திங்கன்னா நல்ல விஷயம் அதிகமாக பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அவங்கள அந்த வழி கொண்டு போயிடுவார். அது எதுக்காக சித்தர் வழிபாடு பண்ணி அந்த வழி கொண்டு போகிறாங்கன்னா, உங்களோட சுமையை நீங்கள் குறைக்கணும். சுமைனா எது? கர்மா.
ம்.
கர்மா தீர்க்கிறதுக்கு வழி என்ன இருக்குது? நீங்கள் ஆயிரம் பரிகாரம் பண்ணாலும் இந்த வழி பிடிக்கணும். எது? அன்னதானம் பண்ணுறது, துணி வாங்கி கொடுக்குறது, சாப்பாடு போடுறது, ஸோ நல்ல விஷயம் பண்ணுறது, ஒரு ஏழை வீட்டு பொண்ணு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, ஒரு கண்ணாபரசம் பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரி விஷயம் நல்ல திட்டம். நீங்கள் நல்ல விஷயத்தை அப்படியே பண்ண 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 பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட பாவம் பாவத்தை குறைக்க ஆரம்பிச்சிருவீங்க.
குறைஞ்சிரும். கர்மா கழியும்.
அப்போ கர்மா குறைய குறைய பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சுத்தமான ஒரு மனுஷன் நின்றுவீங்க. சுத்தமான மனுஷன் நிற்கும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் சித்தர் வழிபாடு பண்ணுவீங்க.
ம்.
ஏன்னா உங்களை உள்ள சித்தர் அவரோட அரவணைப்பில் நீங்கள் கொண்டு வரும்போது நீ சொல்கிற முதல் வேலையை உன் கர்மாவை நீ குறைச்சிட்டு வா. இது நேரடியாக சொல்ல மாட்டார், அது இந்த வழியாக நம்மளை ஆக்டி இந்த வழியாக கொண்டு போவார். அப்படி போயிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம சுத்தமான மனுஷன் நிற்கும் போது அவர் நம்மளுக்கு காட்சி வரும்.
ம்.
இவ்வளோ தான். ஸோ அதுக்காக தான் சொல்கிற மாதிரி. ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா நிறைய சித்தர் இருக்குது, நிறைய ஜாம்பானுங்கள்லாம் இருக்காங்க. பட் இருந்தாலும் இப்போது அவர் ஆல்ரெடி ஃபேமஸ் தான், சொல்லணும்னு அவசியம் இல்லை. பட் இருந்தாலும் இந்த மாலிக் பாய் சொன்ன மக்கள் கொஞ்சம் ஏற்றுப்பாங்க, அதனால் அவங்க மாலிக் பாய் தானே. ஸோ இந்த பழனி சைடில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். எந்த சித்தர் தெரியுமா? பழனி சைடில் கணக்கம்பட்டி சொல்லிட்டீங்க இல்லையா, அதுதான் ஸ்பெஷல்.
கனகன்பட்டி. ம்.
பழனியில் எப்படி முருகர் ஃபேமஸோ அந்த மாதிரி ஒரு அவர் அளவுக்கு இல்லைனாலும் சில பேருக்கு சித்தர் வழிபாடு பண்ணுறவங்க கனகப்பட்டி ஐயா அப்படின்னா தெரியும்.
முருகரோ அந்த மாரி ஆ. தெரியும், தெரியும்.
அவருக்கு நிறைய பேருக்கு இருக்குது, கனகப்பட்டி ஐயா இருக்குது, மூட்டை சுமை தங்கி இருக்குது, மூட்டை ஐயா இருக்குது, நிறைய பேர்கள் இருக்குது.
ஆமா. ம்.
ஆனால் ரொம்ப ஃபேமஸான பேர் கணக்கம்பட்டி. அவர் அவருக்குன்னு கலருன்னு பார்த்தீங்கன்னா பச்சை தான்.
ஆமா.
இப்போ கூட ம சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆக்ட்ரஸ் எல்லாம் போக ஆரம்பித்தாங்க.
ம்.
அவரோட நான் கொஞ்சம் ஓப்பனாகவே சொல்கிறேனே, நம்ம ஆக்ட்ரஸ் பொறுத்தவரையும் நார்மலாக இருக்கிறது போக மாட்டாங்க. எங்கே பவர் அதிகமாக இருக்கோ, எங்கே போனால் டக்கு டக்குன்னு வேலை நடக்குமோ அங்கே தான் போவாங்க.
ம்.
அதுதான் நம்ம தண்ணி இருக்கிறதுல இந்த பள்ளத்துலாம் தண்ணி அள்ள முடியும்.
ஆமா.
கிண தண்ணிலேருந்து த என்ன சார், எந்த கிணத்துல தண்ணி இருக்கோ அங்கே தான் தண்ணி சேர்க்க முடியும். அந்த மாதிரி தான் இவங்க எந்த இடத்துல பவர் அதிகமாக இருக்குது, எங்கே நல்லா ஆத்மாத்மா வேண்டும் நடக்குமோ அழகாக போய் நம்ம ஆக்டர்ஸ் எல்லாம் உட்காந்துருவாங்க. இப்போ ரீசெண்டாக நிறைய பேர் சொல்ல விரும்பல, நிறைய ஆக்டர்ஸ் போயிட்டு வந்தாங்க.
ஆமா, ஆமா. நெறைய பேர் போனாங்க.
ஸோ கணக்கம்பட்டி ஐயா வந்து பார்த்திங்கன்னா மனுஷனாக இருந்து மனிதனாக வாழ்ந்து மக்களோட மக்களாக இருந்து இன்றைக்கும் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ கணக்கம்பட்டி ஐயான்னு போட்டிங்கனாலே வந்துடும் மக்களே. அவரோட உயிராக இருக்கும்போது சில வீடியோ பேசியிருப்பார், வாய்ஸ் புரியாது, பழைய வீடியோ ஆயிடுச்சு. அவர் மறைஞ்ச இடம் பார்த்திங்கன்னா இப்போ ஜீவசமாதியான இடம் பார்த்திங்கன்னா நிறைய பிரம்மாண்டமாக போட்டு அன்னதானம் போடுறாங்க, மூணு வேளையும் அன்னதானம் போடுறாங்க, ரொம்ப நல்ல விஷயம்லாம் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் பழனி சைடு வந்தீங்க, நீங்கள் வெளிநாட்டிலேருந்து சரி பழனி சைடு வந்தாலும் சரி, இல்லை சென்னையில் இருக்கிறவங்க பழனி சைடு போனாலும் சரி, இல்லை பழனியிலே இருக்கிறவங்க போகாமல் இருந்தீங்கன்னாலும் சரி, கணக்கம்பட்டி சித்தி கோவிலுக்கு அந்த இடத்துக்கு அந்த ஜீவசமாதிக்கு போய் சாட்சகமாக உக்காந்து நீங்கள் அங்கே முக்கியமாக செய்ய வேண்டிய ஒன்று சொல்லிடுறேன். போய் என்ன பண்ணுறீங்கன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா அங்கே அன்னதானம் சாப்பிடுங்க. எப்படி நீங்கள் வீட்டில் என்ன சாப்பிட்டு போனாலும் சரி, நீங்கள் என்ன எடுத்துகிட்டு போனாலும் சரி, அங்கே முதல்ல அன்னதானம், அந்த அன்னதானத்தை நீங்கள் கலந்துக்கணும். அதுதான் ஒரு கோயிலுக்கு ஸ்பெஷல். நம்ம அவரை நாடி போகிறோன்னா அவருக்குன்னு போகிற சாப்பாடு தானே. ஸோ உங்களால் முடிஞ்சு சாப்பிடுங்க, கொஞ்சமாவது சாப்பிடுங்க ஒன்று. ரெண்டாவது, சாப்பிட்டு முடிச்சுட்டு அதே அன்னதானத்துக்கு உங்களால் முடிஞ்சுது ஒரு ரெண்டு அரிசி மூட்டையோ அங்கேயும் விற்பாங்க, ஒரு ரெண்டு அரிசி மூட்டையோ உங்களால் முடிஞ்சு அஞ்சு கிலோவோ பத்து கிலோவோ என்ன காய்கறி உங்களால் முடியுமோ அதை நீங்கள் அன்னதானத்துக்கு வாங்கி கொடுத்துருங்க. ஏன்னா அவர் அதை தான் செஞ்சார். ஸோ அது செஞ்சுருங்க. செஞ்சுட்டு அங்கே போயிட்டு நீங்கள் ரொம்ப பெருசாலாம் எதுவும் பண்ணணும், பூ வாங்கி போட்டுட்டு அழகாக உட்காந்து சாட்சகமாக இந்த எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு இருபது ஐம்பது பேர் நம்மளுக்கு ஒத்துழைச்சா கூட அந்த விஷயம் செய்ய முடியாது அப்படின்ற விஷயமா இருந்தாலும் சரி, அவர் மேலே படைச்ச இறைவன் மேலே பாரத்தை போட்டு அவர் மேலே பாரத்தை போட்டு அங்கே உட்காந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் தியானம் பண்ணுங்க. ஸோ நான் சொல்கிறது ஹிந்து மக்களுக்கு சொல்கிறேன். உடனே நம்ம இஸ்லாம் நினச்சிப்பாங்க, நம்ம முஸ்லீம் எப்படி போக முடியும்னு. நம்பிக்கை இருக்கிறவங்க போங்க. நான் சொல்கிறது ஹிந்து மக்களுக்கு சொல்கிறேன் முக்கியமாக. அவங்க அந்த இடத்துல போயிட்டு ஒரு half an hour one hour உட்காந்து நல்லா தியானத்தில் உட்காந்து ஆத்மாத்மமாக நீங்கள் வேண்டிட்டு வந்தீங்கன்னா எப்படிப்பட்ட விஷயமும் நடந்தே தீருமா, ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்குமா.
ம்.
ஏன்னா பர்சனலாக நானும் போயிருக்கோம் போயிருக்கேன், உணர்ந்திருக்கேன். அதோட அதோட தன்மை என்ன, அவரோட பவர் என்ன, அங்கே போனவங்களும் சொல்லியிருக்காங்க, நடந்தது நான் கண்ணுடைய பார்த்துருக்கேன்.
ம்.
பெரிய பெரிய ஆளுங்க போகிறாங்க. ப்ளஸ் நான் பெரிய ஆளுங்க கூட விடுங்க, அவங்களாம் மனுஷன்தான், போஸ்டிங் தான் வேறு, மனுஷன் ஒன்று தான். ஸோ அவங்களும் போயிருக்காங்க. இது இல்லாமல் நிறைய விஷயம் பாசிட்டிவ் நடந்திருக்கு, கண்கூடியாக பார்த்து நடக்க முடியாத மிராக்கெல்லாம் இருக்குது. பட் அதை நான் சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்க வேணாம், நீங்களாக போய் அனுபவிங்க.
உணரணும். ம்.
அது நீங்கள் அனுபவிச்சு அந்த ரசனை இருக்குது பாருங்கள். பை நான் போயிட்டு வந்தேன் பை, ஒரே மாதம் தான் பை என் வேலை முடிஞ்சிச்சு பை, என் கனவுல வந்தார் பை நீங்கள் சொல்வீங்க. நேரில் வந்தாலும் சொல்லுங்கள், கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். போக வேண்டிய இடம் பழனி, போக வேண்டிய கோயில் சித்தர் கோயில். அவரோட பேர் கணக்கன்பட்டி ஐயன்னு சொல்லுவாங்க. அவரோட வழிபாடு பண்ணுங்கள். அதுக்கு சில தீபம்லாம் இருக்குது, அது நீங்கள் அங்கே கூட கேட்டுக்கோங்க. பட்டு அவரோட வழிபாடு அந்த சைடு இருக்கவங்க சித்தர் கோயிலுக்கு போகலாமா, எந்த கோயிலுக்கு போனாலும் இங்கே போய் பாருங்கள், நூற்றுக்கு நூறு பர்சன்ட் பலன் உண்டு. ஆனால் முழு நம்பி அவர்கிட்ட ஒரு ஸ்பெஷல்னா, என்னை நாடி வரவன் என்னை மேல் முழு நம்பிக்கை கொண்டவனாக இருக்க வேண்டும்.
ம்.
இதுதான் விஷயம். அரை மனசோட போனீங்கன்னா வேலை ஆகாது. சும்மா போய் பார்ப்போம், போகிற போக்கில் சூண்டு போகிற மாதிரி போனீங்கன்னா வேலை ஆகாது. திருப்பியே சொல்கிறேன், தன் மீது யார் நம்பிக்கை கொண்டு வருகிறானோ அவனுக்கு தான் என் ஆசீர்வாதம் முழுதும் கிடைக்கும். அதுதான் கணக்கப்பட்டி ஐயா. புரியுதுங்களா? ஸோ முழு நம்பிக்கையோட போங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும் இன்ஷா அல்லாஹ்.
ரொம்ப ரொம்ப சிறப்பு பாய். எத்தனையோ சித்தர்கள் இருந்தாலும் கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகள் அப்படின்னா ஒரு ஸ்பெஷல் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அவருடைய மகிமையை பத்தி இன்னைக்கு மக்களுக்கு எடுத்து சொன்னதற்கு நன்றி பாய்.
நன்றிம்மா.